ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா PM கிஷாண் திட்டத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ PM கிஷாண் திட்டத்தில் 21வது தவணையாக சில விவசாயிகளுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா 4000 ரூபாய் வந்து கிடைக்கும் அப்படின்றத வந்து சொல்கிறாங்க. ஸோ இதற்கான காரணத்தையும் வந்து பார்த்திங்க அப்படின்னா சொல்லியிருக்காங்க. ஸோ யார் யாருக்கெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த 4000 ரூபாய் வந்து கிடைக்க போகுது, ஸோ எப்போ வந்து கிடைக்க போகுது, எந்த மாதத்தில் கிடைக்க போகுது, யாருக்கெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா 4000 கிடைக்க போகுது, அதை பற்றின மத்திய அரசு தெரிவிக்கக்கூடிய தகவல் வந்து என்ன, உங்களுடைய பேர் PM கிஷாண் திட்டத்தில் இருக்குதா இல்லையா அப்படின்றத எப்படி தெரிஞ்சுக்கலாம், ஒருவேளை நீங்கள் ரிஜெக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா அதை வந்து மறுபடியும் எப்படி இந்த PM கிஷாண் திட்டத்தில் நீங்கள் சேரலாம் அப்படின்ற ஆல் டீட்டெயில்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்கிறேன். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படின்னா தான் இது போன்ற கவர்மெண்ட் அப்டேட் அண்ட் ஸ்கீம்ஸ் உங்களுக்கு ரெகுலர் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோவை முக்கியமாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். PM கிஷாண் திட்டம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நாட்டில் உள்ள லட்சக்கணக்கான விவசாயிகளுக்கு ஒரு முக்கியமான செய்தி உள்ளது. மத்திய அரசு விரைவில் பிரதம மந்திரி கிசான் யோஜனா திட்டத்தின் மூலம் 21வது தவணையை வெளியிடக்கூடும். பிப்ரவரி மற்றும் ஆகஸ்டில் 2025 இந்த தொகை ஆண்டுக்கான 2 தவணைகள் ஏற்கனவே பெறப்பட்டுள்ளன. இப்போது விவசாயிகளுக்கு நவம்பர் மாத இறுதியில் அல்லது டிசம்பர் தொடக்கத்தில் மூன்றாவது தவணையாக 2000 ரூபாய் வந்து சேரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பிரதம மந்திரியின் சம்மன் நிதி யோஜனா. பிரதம மந்திரி கிசான் சம்மன் நிதி யோஜனா திட்டத்தில் 21வது தவணைக்காக விவசாயிகள் ஆவலுடன் காத்திருக்கிறார்கள். இந்த ஆண்டு அரசாங்கம் இதுவரை 2 தவணைகளை வெளியிட்டுள்ளது. முதல் தவணை பிப்ரவரியிலும் இரண்டாவது தவணை ஆகஸ்டிலும் வெளியிடப்பட்டன. PM கிசான் 21வது தவணை தீபாவளி பண்டிகைக்கு முன்னர் அல்லது பீகார் சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னர் வெளியிடப்படும் என விவசாயிகள் எதிர்பார்த்து கொண்டிருந்தனர். ஆனால் இரண்டும் நடக்கவில்லை. பிரதம மந்திரி கிசான் சம்மான் நிதி யோஜனாவுக்கு தகுதியுள்ள விவசாயிகளுக்கு ஆண்டுதோறும் 6000 ரூபாய் மொத்த உதவித்தொகை 2000 என்ற 3 சம தவணைகளில் வழங்கப்படுகின்றன. தவணை தொகை DBT மூலம் நேரடியாக வங்கி கணக்குக்கு மாற்றப்படுகிறது. இந்த ஆண்டு 19வது தவணை பிப்ரவரி 2025 வெளியிடப்பட்டுள்ளது. 20வது தவணை ஆகஸ்ட் 2 அன்று வெளியிடப்பட்டது அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சிலருக்கு, அதாவது ஒரு சில விவசாயிகளுக்கு 4000 ரூபாய் கிடைக்கும் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அது யார் யாருக்கெல்லாம் வந்து கிடைக்கும், அதற்கு நீங்கள் என்ன செஞ்சுருக்கணும் அப்படின்றதையுமே வந்து நம்ம மேலும் மேலும் பார்க்கலாம். அதாவது 21வது தவணை எப்போது கிடைக்கும்? அதாவது 21வது தவணை நவம்பர் மாதம், அதாவது இந்த மாதம் இறுதியில் அல்லது டிசம்பர் தொடக்கத்தில் வெளியிடப்படலாம் என்பதை கூறப்படுகிறது. எனினும் இந்த மத்திய அரசு பிரதம மந்திரி கிசான் சம்மான் யோஜனாவின் 21வது தவணை வெளியீட்டு தேதி பற்றி அதிகாரப்பூர்வமான அறிவிக்கவில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திட்ட விதிகளை பின்பற்றாத விவசாயிகள் யாரெல்லாம்? அதாவது 20வது தவணைக்கு முன்பு லட்சக்கணக்கான விவசாயிகள் PM கிசான் தவணையை பெற தகுதி பெற்றிருந்தார்கள். எனினும் பலர் இந்த திட்டத்தின் விதிகளை மற்றும் வழிகாட்டுதலை முறையாக பின்பற்றவில்லை என்பது கண்டறியப்பட்டது. திட்டத்தின் அனைத்து விதிகளுக்கும் இணங்குமாறு விவசாயிகளிடம் கேட்டுக்கொள்ளப்பட்டது. தேவையான அனைத்து பணிகளும் நிறைவடைந்ததால் தவணை தொகை கிடைக்கும் என்ற எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. அதாவது எல்லா ஆவணங்களும் வந்து பார்த்திங்க அப்படின்னா கரெக்டாக இருந்தால் தான் கொடுப்பாங்க அப்படின்றத வந்து சொல்லியிருக்கிறாங்க. தவணை தொகையை பெற தேவையான அனைத்து பயணிகளும் செய்து முடிக்காதால் லட்சக்கணக்கான விவசாயிகள் PM கிசான் 20வது தவணை கிடைக்கவில்லை. அவர்களின் பெயர்களும் பட்டியலிருந்து நீக்கப்பட்டன. சுமார் 35 லட்சம் விவசாயிகள் பெயர் நீக்கப்பட்டிருப்பதாகவும் தரவுகள் தெரிவிக்கின்றன. சரி, 4000 ரூபாய் யாருக்கு கிடைக்கும் அப்படின்னா, எனினும் தேவையான ஆவணங்களை வழங்கி நிலுவையில் உள்ள பயணிகளின் நிறைவு செய்யாதால் PM கிசான் 21வது தவணையுடன் 20வது தவணை தொகையும் சேர்த்து கிடைக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது அவர்களுக்கு 21வது தவணையில் 2000 ரூபாய், 20வது தவணையில் 2000 ரூபாய் என்று 4000 ரூபாய் வந்து கிடைக்கும் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. ஸோ 21வது தவணையும் 20வது தவணையும் சேர்த்து உங்களுக்கு 4000 ரூபாய் கிடைக்கணும். ஸோ அதற்கு நீங்கள் என்னெல்லாம் செஞ்சிருக்கணும்? விவசாயிகள் இந்த பணிகளை செய்து முடிக்க வேண்டும். என்னென்ன பணிகள் அப்படின்னா, eKYCயை நிறைவு செய்க. அதாவது உங்களுடைய ஆதாரு, உங்களோட PM கிசான் அட்டையோட eKYC முறையை உங்களுடைய ப்ரௌசிங் சென்டரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இணைச்சிருக்கணும். வங்கி கணக்குகளுடன் ஆதார் எண்ணை இணைக்க வேண்டும். இதுவுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களோட வங்கி கணக்கோட உங்களுடைய ஆதார் எண்ணை இணைச்சிருக்கணும். வங்கி கணக்கு விவரங்களாக பெயர், கணக்கு எண் மற்றும் IFSC குறியீடு ஆகியவற்றை சரியாக நீங்கள் உங்கள் PM கிசான் திட்டத்தில் வந்து கரெக்டாக என்ட்ரு பண்ணிக்கணும். நில பதிவுகளை வெரிஃபை செய்ய வேண்டும். அதாவது உங்களோட நிலத்தை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே வெரிஃபை பண்ணியிருக்கணும். விவசாயிகள் PM கிசான் பயனாளி பட்டியல் தங்கள் பெயர் உள்ளதா என்பதையும் நீங்கள் வந்து இந்த கவர்மெண்ட் வெப்சைட்டில் போய்ட்டு செக் பண்ணிக்கணும். உங்களோட ப்ரௌசிங் சென்டரில் போய்ட்டு பக்கத்தில் உள்ள ப்ரௌசிங் சென்டரில் சொன்னீங்க அப்படின்னாலே வந்து அவங்க செக் பண்ணுவாங்க. பெயர்கள் நீக்கப்பட்ட ஆனால் திட்டத்தின் நன்மைகளை பெற தகுதியுள்ள விவசாயிகள் மீண்டும் விண்ணப்பித்து தேவையான ஆவணங்களை பதிவேற்றலாம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ அனைத்து பணிகளும் சரியாக செய்து முடித்துவிட்டால் 21வது தொகையும் 20வது தவணையும் 21வது தவணை இரண்டும் சேர்த்து வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு 4000 ரூபாய் கிடைக்கும் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. ஸோ PM கிசான் திட்டம் அப்படின்னா ஒரு விளக்கமாக வந்து சொல்கிறோம். அதாவது உங்களுக்கு இந்த வருஷத்தில் பிப்ரவரியில் உங்களுக்கு 2000, ஆகஸ்டில் 2000 கொடுத்துருப்பாங்க. அந்த 2000 வாங்காது விட்டுட்டீங்க, அதாவது உங்கள் PM கிஷாண் திட்டத்தின் மூலமாக உங்களோட பேர் வந்து நீக்கப்பட்டுச்சு, தெரியாமல் நீக்கிட்டாங்க அப்படின்னா நீங்கள் அருகில் உள்ள அரசு இ-சேவை மையத்திலேயோ இல்லை ப்ரௌசிங் சென்டர்லேயோ போயிட்டு உங்களோட வங்கி கணக்கு எண், உங்களோட நிலத்தோட டீட்டெயில்ஸ், உங்களோட ஆதார் கார்டு இது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் நீங்கள் மறுபடியும் வந்து PM கிஷாண் திட்டத்தில் அப்ளை பண்ணணும். பண்ணுனீங்க அப்படின்னா உங்களுக்கு 20வது தொகை ஆல்ரெடி வந்து நிலுவையில் உள்ள 20வது தொகையும் வந்து வந்துடும், 20வது தவணையும் வந்துடும், 21வது தவணை, கிட்டத்தட்ட 2 தவணைகளும் சேர்த்து உங்களுக்கு வந்து 4000 ரூபாய். அதுவும் வந்து இந்த நவம்பர் மாத இறுதிக்குள்ளேயும் இல்லை வந்து பார்த்திங்க அப்படின்னா டிசம்பர் மாத முதல் தேதிகள்லேருந்து உங்களுக்கு இந்த 4000 ரூபாய் அப்படின்றது கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ 20வது தவணை நீங்கள் வந்து ஆல்ரெடி வந்து இந்த கிசான் பயனாளராக தான் நீங்கள் இருக்கிறீங்க, உங்கள் பேர் நீக்கப்படலை அப்படிங்கும்போது உங்களுக்கு 20வது தொகை, அதாவது ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு தொகை வந்துருச்சு அப்படின்னா உங்களுக்கு 2000 மட்டும்தான் வரும். ஸோ வராதவர்களுக்கு இந்த 4000 சேர்த்து வரும், அதுவும் நவம்பர் மாதமே வரும் அப்படின்றத வந்து பார்த்திங்க அப்படின்னா தெளிவாக வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நீங்கள் வந்து PM கிஷாண் திட்டத்தோட பயனாளராக இருக்கிறீங்களா அப்படின்றத வந்து பார்த்திங்க அப்படின்னா வெப்சைட் மூலமாக நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் அரசு சம்மந்தமான கவர்மெண்ட் அப்டேட் அண்ட் ஸ்கீம்ஸ் உங்களுக்கு ரெகுலராக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு வச்சிங்கன்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துருந்துச்சிங்கன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you.